அப்படின்ற இந்த சேனலுக்குள்ள வந்திருக்க உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நம்ம மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு பைபிள்ல இருந்து நம்ம ஒரு வசனத்தை படித்து அதை தியானிக்க போகிறோம். நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 12:1. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்குகிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். ஆமென். இந்த வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். இந்த வசனத்தோட தொடக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆகையால் அப்படின்னு சொல்லி தொடங்குகிறது பார்க்க முடியுது. அப்படி ஆகையால் அப்படின்னு தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா நம்ம அப்படியே போய் 11ஆம் அதிகாரத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல விசுவாசிகளுடைய பட்டியல் அப்படின்னு சொல்லி அதை சொல்லப்படுகிறத பார்க்க முடியுது. அவ்வளோ தேவனை விசுவசித்து தேவன் கொடுத்த நன்மைகளை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய பெயர்களும் அதுல வந்து எழுதப்பட்டிருக்குது. நமக்கு வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற நேரம், நிறைய பிரச்சனைகள் இருக்கிற நேரம், நம்ம பலவீனப்பட்டு இருக்கிற நேரம், சில காரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி குழப்பமான நேரங்கள், இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் கண்டிப்பா வரும் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஒருவேளை நமக்குள்ள வரும் பொழுது நம்ம முழு வேதத்தையும் போய் படிச்சு விசுவாசத்தை நம்மளால அந்த சமயத்துல பாருங்களேன் பெருக்கிக் கொள்ள முடியாது. அந்த மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம உடனே எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை எடுத்து படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் பரிசுத்தவான்களுக்கு செய்த, தேவனை விசுவசித்தவர்களுக்கு செய்த நன்மைகள் திரளா இருக்கிறத பார்க்க முடியும். ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை விசுவசித்து, கர்த்தரை விசுவசித்து, தேவனை விசுவசித்து அவங்க வாழ்க்கையில பெற்றுக்கொண்ட நன்மைகளை அப்படியே பட்டியலிட்டு அழகாய் ஆவியானவர் நமக்கு எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல நமக்காக எழுதி வைத்திருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நம்ம இந்த எபிரேயர் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்குள்ள என்ன தோன்றும், என்ன உருவாகும் அப்படின்னா ஒரு புது பலன் உண்டாகும். எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு செய்த நன்மைகள், அவங்க எந்த சூழ்நிலை, எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகளை இப்படிப்பட்ட நன்மைகளை அவங்க பெற்றுக்கொண்டாங்க அப்படின்றத அந்த வசனத்துல நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். ஆமா, அதனால இந்த 12ஆம் அதிகாரத்தின் முதல் வசனம் தொடங்கும் பொழுதே ஆகையால்னு தொடங்குது. ஆகையால் இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு தேவன் செய்த அநேக நன்மைகள் மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகளாய் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஆமென், ஆமென். நம்ம நிறைய கடினமான பாதைகள்ல இருக்கும் பொழுது நம்ம எந்த விசுவாச பட்டியலை வாசிச்சுட்டு நம்ம ஒரு பலனை பெருக்கணும், அப்படி பெருகிக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக கர்த்தர் நமக்கு ஒரு புத்திமதியாய் நமக்கு ஆவியானவரை கொண்டு பேசுகிற வார்த்தை. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, இவ்வளோ சாட்சிகள் இருக்குப்பா, இத்தனை சாட்சிகள் இருக்கும் பொழுது நீ எதுக்காக பாரப்படுற, எதுக்காக கவலைப்படுற, எதுக்காக நீ வந்து வருந்துற, எதுக்காக உன்னைய நீ நொறுக்கிக்கிற, எதுக்காக நீ கூனி குறுகி போற? ஆமா, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்குகிற பாவத்தையும், இந்த பாரமான காரியங்கள் நமக்குள்ள வரும் பொழுது சில பாவங்களும் பாருங்களேன் வஞ்சகமா பிசாசானவன் கொண்டு வருகிறத பார்க்க முடியுது. நம்ம தேவ சித்தத்திற்கு விரோதமான சில காரியங்களை நம்ம யோசிப்போம், செயல்படுவோம், அதுக்குள்ள நம்ம விழுந்து போகிறதுக்கு முற்படுவோம். ஏன் அப்படின்னா பிரச்சனை பெருசா பெருகும் பொழுது அப்படிதான் தோணும். ஆனா அப்படி இல்லை. கர்த்தர் இவ்ளோ மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகள் வச்சுட்டு இருக்கும் பொழுது நீ பாரமா இதையெல்லாம் நீ தூக்கி சுமந்துக்காத, நீ பாவத்திற்கு நீ விழுந்து போகாத. அதற்கு பதிலா விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி. ஆமென். யாரு நமக்கு விசுவாசத்தை தொடக்குறாரு அப்படின்னு பார்த்தா நம்ம நினைக்கிறோம் நிறைய மனுஷங்க வந்து நமக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, நிறைய மனுஷங்க வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு ஆறுதலா இருக்கிறாங்க, புத்திமதி சொல்றதுனால நம்ம ஸ்ட்ரென்தன் ஆயிடுவோம், நம்ம பலன் ஆயிடுவோம், அவங்களுடைய ஆறுதலாலதான் நம்ம நிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. நம்ம யாரால இன்னைக்கு நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இயேசுவால. ஏன் அப்படின்னா அவர் நமக்குள்ள ஒரு விசுவாசத்தை வைத்திருக்கிறார் பாருங்க. அந்த விதை தான் நம்மள என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுகிறத நம்மளால பார்க்க முடியும். இங்க விசுவாசத்தை துவக்குகிறவரும் அப்படின்னு போட்டுக்கிறார். அவர் நமக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறதுனாலதான் நமக்குள்ள ஒரு காரியத்தை செய்ய முடியும், நம்மளால அதுல நின்று சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா நம்மளால ஒரு காரியத்தை என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவரினால் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஆமா, கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு அந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா யார் நமக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும். அந்த விசுவாசம் யார் நமக்கு கொடுக்க போறா அப்படின்னா இயேசுப்பாவால மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்மளுடைய காரியங்கள்ல ஒரு ஜெயம் உண்டாகணும் அப்படின்னு சொன்னா அது இயேசுப்பாவால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் தான் விசுவாசத்தை தொடக்குகிறவர். அவர் தான் நமக்கு அந்த காரியங்கள்ல ஒரு ஜெயம் உண்டாகும் பொழுது அதுல ஒரு முடிவை ஏற்படுத்தி நம்மள சாட்சியா நிற்க வைக்கிறவரா இருக்கிறபடினால நம்ம விசுவாசத்தை தொடக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்காக நியமித்து, நமக்கு ஒரு நியமிக்கப்பட்டிருக்கு ஒரு நோக்கத்தோடு கூட தான் நம்ம அந்த பிரச்சனைகள் வழியா நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? யோசேப்பு அப்படிதான். ஒவ்வொரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், யோபுவை நம்மளால பார்க்க முடியும், யோசேப்பை பார்க்க முடியும், இப்படி தாவீதை பார்க்க முடியும், எத்தனையோ பரிசுத்தவான்களை நம்ம பார்க்கிறோம், எவ்வளோ கர்த்தருடைய தாசர்களை நம்ம பார்க்கிறோம். இவங்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்தது. அதனாலதான் அவங்க பாடுகள் வழியா நடந்து போனாங்க. அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதனாலதான் நிறைய சூழ்நிலைகளின் வழியா நம்ம கடந்து போகிறோம். அப்போ நம்ம என்னன்னா, நமக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடு நம்ம ஓடணுமா. ரொம்ப ரொம்ப பொறுமையா, உலகத்துல வேகமா ஓடினாதான் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வசனம் சொல்லுது, பொறுமையோட ஓடக்கடுவோம். அப்ப நம்ம பொறுமையோடு ஓடும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா நமக்கு ஒரு பெரிய சாட்சியை உண்டாக்குவார். அந்த மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் போடப்பட்டிருக்கு இல்லையா? எழுதப்படாத ஒரு காரியமா இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல நாமும் அந்த விசுவாசிகளின் பட்டியலுக்கு கீழே வரத்தக்கதாய் நம்ம ஆண்டவரை விசுவசிக்கும் பொழுது, ஆண்டவருக்காக நம்ம காத்திருக்கும் பொழுது அந்த சாட்சி நம்ம வாழ்க்கையிலும் உண்டாகும். அப்படின்னா அந்த பட்டியல்ல நிச்சயமா நம்மளையும் ஆண்டவர் எழுதி வைப்பாரு. அப்போ நமக்கு சூழ்நிலைகள் வரும் பொழுது கர்த்தருக்குள்ள நம்ம ஸ்ட்ரென்த்தனா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும், வைராக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்கா அது ஏசப்பாவால மட்டும்தான் முடியும். ஏசப்பா நமக்கு நம்பிக்கை கொடுத்து, விசுவாசத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சாட்சியை உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒருவேளை நிறைய பிரச்சனையின் வழியா நான் போயிட்டு இருக்கேன், நிறைய போராட்டத்தின் வழியா நான் போயிட்டு இருக்கேன்னாக்கா நீங்க போய் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. வாசிச்சுட்டு பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம படித்த எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நம்ம பொறுமையோட ஓடணும். ஆண்டவர் சில சின்ன அழகான புத்திமதிகள் அதுல சொல்லியிருக்கிறார். நம்ம அழகா ஆண்டவரை நோக்கி பொறுமையோட ஓடும் பொழுது ஆண்டவர் நமக்கு அதுல நிச்சயமா ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய வெற்றியை ஆண்டவர் கொடுக்க போதுமானவரா இருக்கிறார். இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் விசுவசிக்கிறேன், நம்புறேன். இந்த வார்த்தையின் பிரகாரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.